இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் 32 வசனம் 17. உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏசப்பாவால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நிச்சயமாக எல்லாவற்றையும் செய்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். மனுஷன் முடியாது, இது நடக்காது, இது சாத்தியமாகாது, இது எப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லி அவிவிசுவாசமான வார்த்தைகளை பேசலாம். உங்களுக்கு விசுவாசம் இருக்கும், ஆனாலும் இந்த மனிதர்கள் பேசுகிற அந்த வார்த்தைகளை குறித்து நீங்க யோசித்து பார்க்கும்போது உங்க விசுவாசமே தளர்ந்து போகக்கூட ஏற்படலாம். பிரியமானவர்களே, ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ அப்படின்னு கர்த்தர் கேட்கிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில கர்த்தரால் அற்புதத்தை செய்ய முடியும். ஜெபித்து கொண்டிருக்கிற காரியங்களுக்கு சீக்கிரத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்வார். பிரியமானவர்களே, ஒரு சகோதரி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சாட்சி எங்களோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள். ஆண்டவரை அறியாத குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்ட அந்த சகோதரி திருமணத்துக்கு பிறகு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை பயங்கரமான கணவன் மனைவிக்குள்ளாக பயங்கர பிரச்சனை. அவங்க கணவர் திடீரென ட்ரிங்க்ஸ்க்கு அடிமைப்பட்டு பயங்கரமாக அதுக்கு அடிக்ட் ஆனதுனால வீட்டுல தேவையில்லாத குழப்பங்கள், பிரச்சனைகள் கிட்டத்தட்ட 3 வருடங்களாக அந்த கணவரின் நிமித்தம் அவங்க ரொம்ப மனவேதனையோடு பாரத்தோடு காணப்பட்டார்களாம். எல்லாரும் சொன்னாங்க, உன்னுடைய கணவர் இப்படி குடித்து குடித்து தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறார், இவருக்கு எப்படி வேலை கிடைக்கும், உன் லைஃப் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பித்தார்களாம். பிரியமானவர்களே, இந்த சகோதரி ஏசப்பாவை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தாங்க, ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. தன்னுடைய கணவருக்காக தேவனோடு போராடி ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. பிரியமானவர்களே, நடந்த காரியம், எப்படி உன்னுடைய கணவனுக்கு வேலை கிடைக்கும், எப்படி நீங்க லைஃப்ல நல்லா இருப்பீங்க அப்படின்னு பேசின நபர்களுக்கு முன்பதாகவே கர்த்தர் இந்த மகனுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுத்தார். ஆசீர்வாதமான நல்ல ஒரு வேலையை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, பயங்கரமாக குடிக்க அடிமைப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருந்த அந்த சகோதரியுடைய கணவருடைய வாழ்க்கையில மாற்றம் வர ஆரம்பித்தது. ஓரளவிற்கு அவர் இப்பொழுது அந்த குடி பழக்கத்தை விட்டிருக்கிறார். இன்னும் முழுவதுமாக என்னுடைய கணவர் இந்த பழக்கத்தை விடுவார் என்ற நம்பிக்கையோடு நான் செபித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி சாட்சி சொன்னாங்க. பிரியமானவர்களே, மனுஷன் சொன்னா இது முடியாது, இது நடக்காது, உன் கணவர் வேலைக்கு போக மாட்டார், உங்க லைஃப் அவ்வளவுதான், குடித்து குடித்து உன்னுடைய கணவர் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய வாயும் பேசியது. ஆனால் ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று சொன்ன ஆண்டவர் அந்த சகோதரியினுடைய ஜெபம் கணவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது.
வேலையை கர்த்தர் கொடுத்தார், ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, நீங்களும் விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தரால் அற்புதத்தை செய்ய முடியும். உங்க வாழ்க்கையில ஏசப்பா அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். பிரியமானவர்களே, மனுஷன் முடியாது, இது நடக்காது அப்படின்னு சொல்லுகிற காரியங்கள் உங்க வாழ்க்கையில உண்டு. கர்த்தர் அந்த காரியத்தை செய்து நிறைவேற்ற போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்டிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். மனிதர்கள் முடியாது, நடக்காது, சாத்தியமாகாது என்று கைவிட்டிருக்கிறாங்கப்பா. அந்த காரியத்தில் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. சரீரத்துல நல்ல சுகபலன் ஆரோக்கியம் உண்டாகட்டும். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். குடித்து குடித்து தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிற சகோதரர்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. எந்த காரியத்துக்காக செபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை கர்த்தர் அதிசயங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்காங்க. கர்த்தர் நிச்சயமாய் நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். உங்களையும் கர்த்தர் சாட்சியாக நிறுத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.